இங்க வாய் பேச முடியாத ஒருத்தவன் பெரிய ஹீரோ ஆகணும்னு சொல்லி மும்பைக்கு போய் வாய்ப்பு தேடுறான். எங்க தேடி அவனுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. கடைசி அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கிற ஒரு பொண்ணு இவனை ஆடிஷன் எடுத்து தன்னோட டேரக்டர் கிட்ட காட்டுறா. இவனோட ஆக்டிங் பிடிச்சிருந்தாலும் இவன் ஊமன் சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. வெளிநாட்டுல ஒரு ட்ரீட்மெண்ட் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த பொண்ணு இவனை வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போறா. அங்க இவனுக்கு ஆபரேஷன் பண்ணி தொண்டையில ஒரு சிப்பை வைக்கிறாங்க. அந்த சிப்போட ஒரு ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணிடுறாங்க. அந்த ப்ளூடூத் வழியா யார் பேசினாலும் இவன் வாயில இருந்து சத்தம் வரும். இவன் வாயை மட்டும் அசைச்சா போதும். இந்தியா போன இவன் தனக்கு ஒரு குரல் வேணும்னு சொல்லி நிறைய பேரை ஆடிஷன் பண்றான். ஆனா யாரோட குரலும் இவனுக்கு பிடிக்கல. ஒரு பெரியவரோட குரல் பிடிச்சு போய் அவர் கூட ஒரு டீல் போடுறான். வர சம்பளத்துல பாதி தரேன்னு சொல்லி. அதுக்கு அந்த பெரியவரும் ஒத்துக்கிறாரு. இப்ப அந்த டேரக்டர் பார்த்தவன் தான் ஊமையா நடிச்சதா சொல்லி அந்த டேரக்டர் கிட்ட சான்ஸ் வாங்கிடுறான். இவன் நடிச்ச மொத படம் பயங்கர ஹிட் ஆகி இவனோட ஆக்டிங்க்கும் வாய்ஸுக்கும் ஃபேன்ஸ் வந்துடுறாங்க. ரெண்டாவது படம் நடிச்சிட்டு இருக்கிறப்பவே அந்த பெரியவருக்கும் இவனுக்கும் ஒரு ஈகோ பிரச்சனை வந்துடுது. தன்னோட குரல்னால தான் இவன் ஃபேமஸ் ஆனதா பெரியவர் சொல்ல, தன்னோட ஆக்டிங்னால தான் உன்னோட குரல் ஃபேமஸ் ஆச்சுன்னு அவன் சொல்ல, இப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சிடுறாங்க. தன்னோட திறமையை நிரூபிக்கிறதுக்காக அவர் வேற ஒரு ஆக்டருக்கு வாய்ஸ் கொடுக்கறாரு. அதே நேரம் இவனோ ஊமையா ஒரு படத்துல நடிக்கிறான். இப்போ ரெண்டு படம் ரிலீஸ் ஆகி ரெண்டு படமும் ஃபிளாப். அதனால இவங்க ஒண்ணு சேர்ந்து இப்போ ஷூட்டிங் போற வழியில ஒரு ஆக்சிடென்ட் நடந்துடுது. அந்த ஆக்சிடென்ட்ல அந்த பெரியவரோட குரல் போயிடுது. இது தெரிஞ்ச அந்த பெரியவர் தன்னோட குரல் இல்லாம அந்த ஹீரோ இனிமே என்ன பண்ண போறான்னு கவலையோட போய் அவனை பார்க்க போனா அவன் இறந்துட்டதா டாக்டர் சொல்றாங்க. இந்த